இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து உங்க உங்க நூல் குறித்து வந்து கமலஹாசன் பேசினதுக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு கவனம் பெற்றிருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
அவங்க அது ஏற்கனவே ரெண்டு பிரிண்ட் ஓடி விட்டு முடிஞ்சிட்டுமா, மூணாவது பிரிண்ட் போட்டுட்டு இருக்கான். இவன் பேசினதாக என் நூறு கவனம் பெற்றுன்னு வேண்டாம். ரெண்டாவது என் நூலை விற்று நான் காசு பார்க்க போகிறது, யூனிவர்சிட்டி தான் காசு பார்ப்பான். அந்த நூலை எல்லாரும் படித்தா சரிதான் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். கமலஹாசன் என் நண்பர், அது வேற விஷயம். அவர் தொழிலுக்கு அவர் என்னை பயன்படுத்துகிறார், அவ்வளோதான்.
உங்க
என்கிட்ட முதல்ல நான் மாட்டேன்னு தான் சொன்னேன். ஞான சம்பந்தம்னா ரொம்ப வலிய வலிய பேசி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க, பிக் பாஸுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு மூணு நிமிஷம் தான் பேசினேன். கமலஹாசன் பேசுறதுக்கு முன்னாலே என் புஸ்தகம் ஒன்பது புஸ்தகம், எந்த புஸ்தகமும் ஒரு காப்பி கூட மிச்சம் இல்லை, எல்லாமே விற்று போச்சு. எனக்கு அங்கீகாரம் கமலஹாசன் மூலமாக வர வேண்டாம். இதை அவர்கிட்டே கூட நான் சொல்லுவேன், வந்தா அவருக்கே தெரியும் தோப்பாக்கு அங்கீகாரம் நாம கொடுக்க தேவையில்லைன்னு.